தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். யார் இந்த பசுபதி பாண்டியன்? யார் இந்த பசுபதி பாண்டியன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பசுபதி பாண்டியன் தூத்துக்குடி மாவட்டம் அலங்காரத்தட்டு என்ற கிராமத்தை சார்ந்தவர். சிதம்பரம் இவர் என்பவருடைய மகன். இவர் தன்னுடைய இளம் வயதிலேயே சாதிய அடக்குமுறைக்கு எதிராக போராடினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் இவர் பிறந்தார். அங்கு உள்ள சாதிய அடக்குமுறைக்கு எதிராக அவர் போராடினார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் மட்டுமல்லாது ஆதி திராவிடர்களுக்காகவும் அருந்ததியர்களுக்காகவும் அவர் போரா போராடினார். அடக்குமுறைகள் எங்கு நடக்கின்றதோ அங்கெல்லாம் அவர் குரல் கொடுத்தார். திருச்செந்தூர் அருகே அந்த பண்ணையார் குரூப் அவர்களுக்கும் ப பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும் மோதல் ஏற்பட்டது. அதாவது பண்ணையார் குரூப் சேர்ந்தவர்கள் அங்கு வசிக்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் மீது சாதிய அடக்குமுறைகளை கட்டவிழ்த்ததாக கூறப்படுகிறது. இதனால் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும் சுபாஷ் பண்ணையார் அவர்களுக்கும் பகை ஏற்பட்டது. இந்த பகையின் எதிரொலியாக கொலைகள் நடைபெற்றன. அதில் சுபாஷ் பண்ணையார் தரப்பில் நிறைய பேர் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பழி வாங்குவதற்காக பசுபதி பாண்டியன் அவர்களை சுபாஷ் பண்ணையார் குரூப் காத்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் பசுபதி பாண்டியன் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டு அரசியலுக்கு வருகிறார். தூத்துக்குடியில் பசுபதி பாண்டியன் அவர்கள் சுபாஷ் பண்ணையார் ஆட்களால் குண்டு வீசி தாக்கப்படுகிறார். அவர் நூலிழையில் உயிர் தப்புகிறார். பின்பு அவர் தூத்துக்குடியை காலி பண்ணிவிட்டு வெளி மாவட்டங்களில் தங்க முடிவு செய்யும் நேரத்தில் தமிழக அரசு அவர் மீது குண்டர் சட்டத்தில் கைது செய்து மூன்றாண்டுகள் மதுரை சிறையிலே வைத்தது. மூன்றாண்டு காலத்துக்கு பிறகு அவர் விடுதலையாகி மீண்டும் தூத்துக்குடிக்கு வருகிறார். தூத்துக்குடி சட்டசபை தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு போட்டியிட்டு தோல்வியடைகிறார். பின்பு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கட்சியிலிருந்து விலகி தீரன் தலைமையிலான பேராசிரியர் தீரன் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைகிறார். மீண்டும் அவருடன் கருத்து ஏற்பட்டு தனியாக தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி திண்டுக்கல் நந்த நந்த நந்தவனப்பட்டியில் அவர் தங்கியுள்ளார். ஒரு கொலை வழக்குக்காக தூத்துக்குடியில் ஆஜராகிவிட்டு வரும்பொழுது அவருடைய மனைவியை பண்ணையார் குரூப் கொன்று விட்டதாக கூறப்பட்டது. பின்பு தன்னுடைய மனைவி தன்னுடைய மகள் மகன்களுடன் அவர் தூத்துக்குடியில் வசித்து வந்தார். இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவர் நந்தவனப்பட்டியில் படுகொலை செய்யப்படுகிறார்.
அவருடைய கொலை வழக்கு இன்றும் நடைபெற்று கொண்டுதான் உள்ளது. தற்பொழுது அவருக்கு பின்பு அந்த அமைப்பின் தலைவராக அவருடைய மகள், அந்த அமைப்பின் பொதுச் செயலாளராக பசுபதி பாண்டியன் மகள் சந்த சந்தனப்பிரியா அவர்கள் பொறுப்பேற்றுள்ளார். பசுபதி பாண்டியன் மரணத்திற்கு பின்பு அநேக அமைப்புகள் உருவாகின. அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் ஜான் பாண்டியன், டாக்டர் கிருஷ்ணசாமி, பசுபதி பாண்டியன் என்று மூன்று பேர் முக்கிய தலைவர்களாக இருந்தாலும் கூட பசுபதி பாண்டியன் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மக்கள் மத்தியிலே நீங்காத மனதில் இடம்பெற்றவர். என்னவென்று சொன்னால் அவருடைய பழகும் விதம் மிகவும் எளிமையாக இருக்கும். அவரை எளிதில் யார் வேண்டுமானாலும் அணுகலாம். அவருடைய பழக்க வழக்கம் ஒரு வித்தியாசமானதாக இருக்கும். அனைவரையும் கவர்ந்திழுக்கக்கூடியதாக இருக்கும். இறுதியாக அவர் உண்மைக்கு போராடுபவராக இருந்தார் இருந்தார். ஆகையால் அவர் மேல் தேவேந்திர குல இளைஞர்கள் அதிகம் பேர் பற்று வைத்தனர். பசுபதி பாண்டியன் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு நிறைய அமைப்புகள் உருவாகின. ராஜ்குமார், கரிகால மல்லன், குமுளி ராஜ்குமார், கண்ணபிரான், அருண் பாண்டியன், தீபக் ராஜா, முத்து மனோ போன்ற தலைவர்கள் உருவாகினர். இவர்களெல்லாம் பசுபதி பாண்டியன் பாசறையிலே வளர்ந்தவர்கள். பசுபதி பாண்டியன் அவர்களுடைய பழக்கம் பழகும் விதம் எளிமையாக இருந்த காரணத்தினால் அனைவராலும் கவர்ந்தெழுக்கப்பட்டார். இன்றைக்கு தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல இளைஞர்கள் தங்களுடைய கையிலே பச்சை குத்தியிருப்பார்கள். பசுபதி பாண்டியன் பசுபதி பாண்டியன் புகைப்படத்தை பச்சை குத்தியுள்ளார்கள். அந்த அளவுக்கு பசுபதி பாண்டியன் தேவேந்திர குல இளைஞர்கள் மத்தியிலே நீங்காத இடம் பெற்றுள்ளார். பசுபதி பாண்டியன் அவர்கள் ஒரு ரவுடி என்று பத்திரிகைகள் சித்தரிக்கின்றன. ஏனென்று சொன்னால் அந்த பத்திரிகைகள் எல்லாம் சாதி ஆதிக்கம் உள்ள பத்திரிகைகள், சாதிய உணர்வுள்ள பத்திரிகைகள். ஆனால் உண்மையிலே அவர் ஒரு சமூக நீதி போராளியாக வாழ்ந்தார். அவர் இறந்தார். மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்றுள்ளார். அதுதான் உண்மை.